Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவில் நாம் மதுரையின் சிறப்பு அம்சங்களை ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்று நாம் காண இருப்பது சோழவந்தான் குறித்த செய்திகளாகும். மதுரை மாவட்டத்தில் உள்ள வாடிப்பட்டி வட்டத்தில் இருக்கும் சோழவந்தான் ஒரு தேர்வு நிலை பேரூராட்சியாகும். இந்த ஊரானது வைகை ஆற்றுப்படுகையில் அமைந்துள்ளது. வெற்றிலை, நெல், வாழை, தென்னை, கரும்பு முதலியன இங்கு பெருமளவில் விளைவிக்கப்படுகின்றன. பாகனூர் கூற்றத்து சோழாந்தக சதுர்வேதி மங்கலம் என்று கல்வெட்டுகளில் அழைக்கப்பட்ட இவ்வூர் சோழவந்தான் என தற்போது அழைக்கப்படுகிறது. சோழாந்தகன் என்பது வீரபாண்டியனின் சிறப்பு பெயர். ஜெனகை பெருமாள் கோவிலில் இக்கல்வெட்டை இன்றும் காணலாம். ராஜராஜ சோழன் இவ்வூர் பெயரை ஜனநாத சதுர்வேதி மங்கலம் என மாற்றினார். இதன் சுருக்க பெயர் கொண்டே ஜெனகை நாராயணர் கோவிலும் ஜெனகை மாரியம்மன் கோவிலும் அழைக்கப்படுகின்றன. சோழவந்தான் பிரளயநாத சுவாமி கோவில் என்பது சோழவந்தான் ஊரில் அமைந்துள்ள ஒரு சிவன் கோவிலாகும். இக்கோவில் 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. இக்கோவிலில் பிரளயநாத சுவாமி, பிரளயநாயகி சந்நிதிகளும் விநாயகர், முருகன், நவகிரகம் உபசந்நிதிகளும் உள்ளன. இக்கோவில் முதன்மை திருக்கோவில் என்ற வகைப்பாட்டில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. பரம்பரை அல்லாத அறங்காவலர் அமைப்பால் நிர்வகிக்கப்படுகிறது. இக்கோவிலில் சிவாகம முறைப்படி 2 கால பூஜைகள் நடக்கின்றன. மார்கழி மாதம் ஆரூத்ரா திருவிழா முக்கிய திருவிழாவாக நடைபெறுகிறது. அடுத்ததாக நாம் காண இருப்பது ஜெனகை மாரியம்மன் கோவிலாகும். சோழவந்தானில் பாயும் வைகை ஆற்றின் வடகரையில் அமைந்துள்ள ஓர் அம்மன் கோவில் இதுவாகும். இக்கோவில் கருவறையில் சந்தன மாரியம்மன் நின்ற நிலையிலும் ஜெனகை மாரியம்மன் அமர்ந்த நிலையிலும் காட்சியளிக்கிறார்கள். 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவில் அமைந்த இடத்தை முன்னர் ஜனகையாம்பதி சதுர்வேதி மங்கலம், சோழாந்தக சதுர்வேதி மங்கலம், ஜனநாத சதுர்வேதி மங்கலம் என்று அழைத்ததாக கோவில் கல்வெட்டு குறிப்புகள் கூறுகிறது. இந்த மருத்துவ கோவிலில் குடிகொண்டுள்ள ஜெனகை மாரியம்மன் சோழவந்தான் மற்றும் அதனை சுற்றியுள்ள 48 கிராம மக்களுக்கும் குடும்பக் கடவுளாக இருக்கிறார். ஜெனகை மாரியம்மன் குடிகொண்டுள்ள இந்த ஊர் ராமாயணத்தில் வரும் ஜனகர் மகளான ஜானகியை போற்றும் வகையில் ஜனகபுரம் என்று முன்னர் அழைக்கப்பட்டது. மேலும் மாரியம்மனுக்கு ஜனகை மாரியம்மன் என பெயர் சூட்டப்பட்டது. இக்கோவில் தலவிருட்சம் வேப்பமரம் மற்றும் அரசமரமாகும். மதுரையிலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சோழவந்தானில் இக்கோவில் உள்ளது. இங்குள்ள அம்மன் நோய் தீர்க்கும் அம்மனாக திகழ்கிறார். எண்ணற்ற வியாதிகளை குணப்படுத்தும் மருத்துவ கோவில் உள்ளது. அம்மை நோய் கண்டவர்கள் இத்தலத்தில் உள்ள கிணற்றில் குளித்துவிட்டு ஈரத்துணியோடு வந்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்து மனமுருகி வேண்டிக் கொண்டு அர்ச்சகர் தரும் அம்பாள் தீர்த்தம் வாங்கி குடிக்க வேண்டும். இது மஞ்சள், வேப்பிள்ளை மற்றும் வேறு சில பொருட்களும் கலந்த மருத்துவ குணமும் அம்பாள் கருணையும் கலந்த அபூர்வ தீர்த்தமாகும். பெண் பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டி கோவிலில் தொட்டில் கட்டி பூஜை செய்வது வழக்கம். வெள்ளிக்கிழமை மட்டும் அம்மன் சந்தனக்காப்பில் அருள் வழங்குவார். வெள்ளி போன்ற சிறப்பு நாளில் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை தொடர்ச்சியாக கோவில் நடை திறந்திருக்கும். பிற நாட்களில் காலை 6 மணி முதல் 11 மணி வரையும், மாலையில் 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் கோவில் நடை திறந்திருக்கும். கோவிலில் நவராத்திரி மற்றும் தீபாவளி விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படும். இங்கு அம்மன் 2 அடி உயரத்தில் அமர்ந்த நிலையில் ஜனகை மாரியம்மன் பெயரில் சுயம்பு மூர்த்தியாக விளங்குகிறார். விஜயதசமி அன்று வைகை ஆற்றில் நடக்கும் அம்பு போடும் திருவிழாவின் முடிவில் மழைத்தூறல் விழுவது இன்றும் நடக்கும் அதிசயமான உண்மையாகும். ஆண்டுதோறும் வைகாசி மாதம் 17 நாட்கள் பிரம்மோற்சவ திருவிழா நடைபெறும். திருவிழாவில் இறுதி நாளன்று ஜனகை அம்மன் தேரோட்டம் சிறப்பாக நடைபெறும். வைகாசி திருவிழாவை முன்னிட்டு பொங்கல் படையல், அக்னி சட்டி எடுத்தல், பூக்குழியில் இறங்குதல் போன்ற நேர்த்திக் கடன்களை பக்தர்கள் செலுத்துவர். 17ஆம் நாள் இரவு 7 மணி முதல் விடிய விடிய வைகை ஆற்றில் தீர்த்தவாரி உற்சவம் விமரிசையாக நடைபெறும். இக்கோவிலுக்கு 27 ஜனவரி 2021 அன்று குடமுழுக்கு சிறப்பாக நடைபெற்றது. அடுத்து நாம் காண இருக்கும் கோவில் அருள்மிகு ஜனகை நாராயண பெருமாள் திருக்கோவில். இங்கு மூலவர் நாராயணன், தாயார் ஜனகைவல்லி ஸ்ரீதேவி பூதேவி. ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம். இங்கு சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி 3 நாட்கள் திருவிழாவாக மிகச் சிறப்பாக நடைபெறும். ஆற்றில் அழகர் இறங்கும் நிகழ்ச்சியில் 50,000 பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். தசாவதாரத்தில் 9 அவதாரங்கள் எடுக்கும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடக்கும். புஷ்ப பல்லக்கில் அலங்கரித்து சுவாமி வலம் வருவார்.
பங்குனி பிரம்மோற்சவம் 11 நாட்கள் நடைபெறும். ஸ்ரீராம நவமி மற்றும் திருக்கல்யாண உற்சவம் மிகச் சிறப்பாக நடைபெறும். தினமும் சுவாமி பள்ளியறை புறப்பாடு நடக்கும். தை மாத பிறப்பு, நவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடக்கும். நவராத்திரி, ஆடிப்பூரம், ஆண்டாள் திருநட்சத்திரத்தில் விசேஷமாக இருக்கும். ஸ்ரீமன் நாராயணனே மாப்பிள்ளையாக வேண்டி ஜனகன் தவம் இருந்ததற்கு நினைவு சின்னமாக விளங்கும் தலமாக இது அமைகிறது. அழகிய பசுமை வனம் போன்ற சோழவந்தான் பகுதியில் வைகை ஆற்றின் அருகில் அமைந்துள்ள ஆலயம். அழகிய ஆஞ்சநேயர் தனி சன்னதியாக வீற்றிருக்கும் தலம். இங்கு ஆண்டாள் தனி சந்நிதியில் வீற்றிருக்கிறார். கல்யாண வரம், குழந்தை வரம் ஆகியன இத்தலத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனைகளாகும். விவசாய விளைச்சல் செழிக்க இத்தலத்தில் பலர் வேண்டிக் கொள்வர். இத்தலத்து பெருமானை வேண்டிக் கொண்டால் தொழில் வளம், கல்வி விருத்தி, குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியன நிறைவேறுகின்றன. கோட்டை நெல் தருதல் இத்தலத்தின் சிறப்பு வாய்ந்த நேர்த்திக் கடனாகும். இத்தலத்து வரும் ஏராளமான பக்தர்கள் ஜெயவீர ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துகின்றனர். பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்தல், துளசி மாலை சாத்துதல், நெய் தீபம் ஏற்றுதல், மாலை சாற்றி வழிபடுதல் ஆகியனவும் இத்தலத்தில் உள்ள பெருமாளுக்கு பக்தர்கள் செய்கின்றனர். இத்தலத்தின் மிகவும் விசேஷம் இங்கு அருள்பாலிக்கும் ஜெயவீர ஆஞ்சநேயர் ஆவார். அர்த்த மண்டபத்தின் வலது பக்கம் தனி சந்நிதியாக வீற்றிருக்கும் இவரை வணங்கினால் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தருவார் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த ஆஞ்சநேயரின் வால் பின்புறம் சுற்றி நுனியில் மணிக்கட்டி இருக்கும். இந்த அழகு பார்ப்பவரை மயங்க வைக்கும். இந்த ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு எந்த காரியத்தை தொட்டாலும் ஜெயமாகும் என்பதால் இவர் ஜெயவீர ஆஞ்சநேயர் என்ற பெயர் பெற்று விளங்குகிறார். மேலும் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் இந்த ஆஞ்சநேயரை பெருமளவிலான பக்தர்கள் வடைமாலை சாத்தி வழிபடுகிறார்கள். பெரிய அளவிலான ராமன், சீதை, லக்ஷ்மணன் ஆகியோரது வார்ப்பு விக்கிரகம் உள்ளது. இக்கோவில் புராதன காலத்திலிருந்தே இருக்கும் கோவில். இங்கு உள்ள ராமரது விக்கிரகம் மிக அழகிய வடிவில் மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளது தனிச்சிறப்பாக உள்ளது. ஜனகனின் மகள் சீதையாக மகாலட்சுமி பிறந்து பெருமை சேர்த்தாள். மகரிஷியான ஜனகனுக்கோ தம்மிடம் வளரும் இந்த குழந்தை யார் என்பதை உணரவே முடிந்தது. மகாலட்சுமியை எந்த மனிதனுக்கு மணம் முடிப்பது என்பது பெரிய பாரமாக இருந்தது. சாதாரணமான பெண்ணை பெற்றவனுக்கே மாப்பிள்ளை கிடைக்க பாடாய்பட வேண்டி இருக்க, திருமகளுக்கு எப்படி மாப்பிள்ளை தேடுவது என்ற கவலையில் ஜனகன் துடித்தார். இதற்காகவே நாராயணனே பிறப்பெடுத்து வந்து இந்த பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டால் பாரம் நீங்குமே என்று கவலைப்பட்டு சோழவந்தானில் வந்து தவம் இருந்தான். அதுவே இத்தலம் அமைய காரணமாக இருந்தது.
ஸ்ரீமன் நாராயணனுக்கே மாப்பிள்ளையாக வேண்டி தவம் இருந்த ஜனகனுக்கு நினைவு சின்னம் ஒன்று இருக்கிறது என்றால் அது சோழவந்தான் ஜனகை நாராயணன் கோவில்தான். ஜனகனின் தவப்பயனால் ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக வந்து சீதையை கைப்பிடித்தார். இந்த பெரும் செயல் செய்த ஜனகனுக்கு நன்றி உணர்வோடு உள்ள கோவில்தான் இது. ஸ்ரீமன் நாராயணனே மாப்பிள்ளையாக வேண்டி ஜனகன் தவம் இருந்ததற்கு நினைவு சின்னமாக விளங்கும் தலமாக ஜனகை நாராயண பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இன்றைய சோழவந்தான் குறித்த சிறப்பு தகவல்கள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. நாளைய நிகழ்வில் மதுரையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பெருமாள் கோவில்களை பற்றி சிந்திப்போம். சோழவந்தானில் அமைந்துள்ள கோவில்களின் சிறப்பை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.